வெற்றி துளசி சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்துருக்கு. நம்ம அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். மகேஷை பற்றின எல்லா உண்மையும் வந்து அஞ்சலி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அஞ்சலிக்கு வந்து எல்லா விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறாங்க, அதே மாதிரி அஞ்சலி அடுத்ததாக என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சலியை தான் காட்டுறாங்க. அஞ்சலி வந்து பாட்டியோட ரூமுக்கு வரும்போது அப்போ மகேஷ் அங்கே இருக்கிறாங்க. என்னங்க நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படிங்கவும், ஏதோ நீங்கள் பாட்டிக்கிட்ட பேசின மாதிரிக்கு சத்தம் கெட்டுது அப்படிங்கிறாங்க. உடனே வந்து மகேஷ் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஐயோ என்னது இப்போ அந்த பாட்டிக்கிட்ட பேசினது எல்லாத்தையும் அஞ்சலி கேட்டுட்டு இருப்பாள் அப்படிங்கவும், உடனே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அஞ்சலி அப்படிங்கும்போது, என்னங்க பாட்டிக்கு வந்து சீக்கிரமாக கண் முழிக்கணும், ஞாபகத்துக்குள்ள வரணும்னு டாக்டர் சொன்னாங்களா, அதனால அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும், உடனே ஆமாம் அஞ்சலி அப்படிங்கிறாங்க. சரி எனக்கு வந்து முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக வரவும், அப்போ அங்கே ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் வந்து கீழே விழுந்துருது. அதை உடனே வந்து மகேஷ் வந்து பார்க்கவும் அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, நான் எடுத்து வச்சுக்கிட்டு தான் நீங்கள் போங்க அப்படிங்கும்போது எடுத்து வைக்கிறதுக்காக பார்க்கவும் அப்போ அதில் ஒரு கேமரா இருக்குது. என்னது இதில் ஒரு கேமரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நடக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும், அடுத்ததாக பார்த்தோம்னா மகேஷ் வந்து அங்கே பாட்டியோட ரூமுக்கு வராங்க. வரும்போது பார்க்குறாங்க அந்த கேமரா வந்து உடஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது. உடனே அடுத்ததாக வந்து ஒரு பொம்மை வாங்கிட்டு வராங்க. அந்த பொம்மையை வந்து அஞ்சலி கிட்ட கொண்டு கொடுக்குறாங்க. இந்த அஞ்சலி இந்த பொம்மையை வந்து பாட்டி ரூமில் வைக்கிற அப்படிங்கவும் உடனே வந்து அஞ்சலி சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அஞ்சலிக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. என்னமோ நடந்துகிட்டு இருக்குது, என்னன்னு தெரியலையே. பாட்டி ரூமில் வந்து கேமரா இருந்துச்சுது, இப்போ என்னன்னா திடீர்னு இவர் இந்த பொம்மையை வாங்கி கொண்டு பாட்டியோட ரூமில் கொண்டு வைக்கிறதுக்காக சொல்றாரு, என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவங்க செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. பொம்மையோட கண்ணில் வந்து கேமரா இருக்கிறத கண்டுபிடிச்சிருந்தாங்க. கண்டுபிடிச்சதுமே வந்து மகேஷ் வந்து இப்படிப்பட்டவரா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அதிர்ச்சி அடையவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க வீட்டில் ஒவ்வொரு இதையும் செக் பண்ண பார்க்கும்போது எல்லா இடத்துலையும் கேமரா இருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஓஹோ இதனால தான் இங்கே என்ன என்ன நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு மகேஷுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருதா, அதனால தான் இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவர் ஓடி வந்துருந்தாரு, ஆக மொத்தத்தில் நம்மளை அவர் கண்காணிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாட்டி வந்து கண் முழிச்சிருந்தாங்க. கண் முழிச்சதுமே அவங்க வந்து மகேஷ் தான் என்ன இந்த மாதிரிக்கு தள்ளி விட்டான் அப்படின்னு உண்மையை சொல்லிடவும் இது கிட்டதுமே அஞ்சலி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகேஷை தான் காட்டுறாங்க. அப்போ மகேஷ் வந்து அங்கே இருக்கவும் உடனே அஞ்சலி அங்கே வராங்க. வந்ததுமே இது என்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அஞ்சலி என்ன ஆச்சு அப்படிங்கும்போது இங்கே பாருங்க இது என்னது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி கேட்கவும் கேமராவை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவன் என்னது கேமராவை பார்த்துட்டா போலுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து அஞ்சலி கேட்குறாங்க, பாட்டியோட ரூமில் நீங்கள் எதுக்காக வந்து இந்த மாதிரிக்கு கேமராவை செட் பண்ணீங்க அப்படிங்கவும் உடனே அஞ்சலி வந்து இப்படி கேட்குறத பார்த்துட்டு மகேஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன சொல்றதுன்னே தெரியாம அப்போ வந்து அஞ்சலி சொல்றாங்க, எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கவும் இது கெட்டதுமே என்ன அஞ்சலி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா பாட்டி கண் முழிச்சிட்டாங்க, கண் முழிச்சு அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்னது பாட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அதை தானே நான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க எதுக்காக இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே மகேஷ் வந்து அப்படியே அஞ்சலி கிட்ட வந்து சொல்றாங்க, அங்க பாரு அஞ்சலி, எனக்கு நீ வேணும், அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அஞ்சலி சொல்றாங்க, நீங்க இப்போ பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உங்களால தான் பாட்டிக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அப்போ பாட்டி அதை பத்தி சொல்லலையான்னு கேட்குறாங்க. இல்லையே பாட்டி இப்போ வந்து பேசுனாங்களே தவிர ஆனா மற்றபடி எதுவுமே அவங்க சொல்லலை அப்படிங்கிறாங்க. ஐயோ நம்மளே தான் எல்லாத்தையும் உடனே வச்சுட்டோமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, அங்கே பாரு அஞ்சலி, எனக்கு நீ வேணும், அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுனேன். பாட்டி வந்து நான் கார்த்திகிட்ட பேசுனது எல்லாத்தையுமே கேட்டுட்டாங்க, அவங்க கிட்ட நான் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன் உங்ககிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு, ஆனா அவங்க கேட்க மாட்டேன், நான் உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் நாங்க, இதனாலதான் பாட்டிக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையை நான் ஏற்படுத்தினேனே தவிர மற்றபடி பாட்டி எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அஞ்சலி, நான் சொல்றது கேளு, பாட்டியோட பேச்சை கேட்டுட்டு நீ என்னை விட்டுட்டு போயிடாத அப்படிங்கவும் உடனே அஞ்சலி வந்து சொல்றாங்க, இவ்வளோ பெரிய சைக்கோவா இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உனக்கு நான் வேணும்னு சொல்லிக்கிட்டு நீ இப்படிலாம் வந்து எல்லாரையும் இந்த மாதிரிக்கெல்லாம் நீ வந்து கஷ்டப்படுத்துவியா, இன்னும் நீ என்னென்ன பண்ணி வச்சிருக்கிற, அந்த இருட்டு ரூம்ல எப்போ பார்த்தாலும் ஒரு சத்தம் கேட்டுட்டே இருக்குது, அந்த ரூம்ல என்ன இருக்குன்னு நானும் எத்தனை தடவை கேட்டுட்டேன், ஆனா நீ வந்து அந்த ரூமு கதவை திறந்து இது வரைக்கும் நீ காட்டினதே கிடையாது, அப்போ அந்த இருட்டு அறைக்குள்ள என்னதான் வச்சிருக்கிற ரகசியத்தை சொல்லு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதுமே மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, அங்க பாரு அஞ்சலி, உன் கால்லனால நான் விழுறேன், ஆனா தயவு செய்து இங்க நடக்கிற விஷயத்த தயவு செய்து நீ சொல்லிடாத அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து அஞ்சலி வந்து கேட்க மாட்டேன், நான் உண்மையை சொல்லி தான் தீரும் அப்படிங்கவும் ஒரு கட்டத்துல இவங்களுக்குள்ள ஒரு கைகலப்பு ஏற்பட்டுட்டு இருக்குது. அந்த கைகலப்புல பார்த்தோம்னா அஞ்சலி அப்படியே கீழே விழுந்துருந்தாங்க. விழுந்ததுமே அவங்களுக்கு வயிற்றுல அடிபடுற மாதிரிக்கு தெரியுது. ஐயோன்னு சொல்லிட்டு அவங்க கத்திக்கிட்டு அப்படியே தூங்குன மாதிரிக்கு ஆகவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மகேஷ் வந்து அலறி துடிக்கிறாங்க. ஐயோ அஞ்சலி என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோன்னா அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி தூக்கிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்கே பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து அவங்க கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லவும் இது கேட்டதுமே மகேஷ் வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகேஷ் வந்து நினைக்கிறாங்க, ஐயோ பாட்டி வர கண் முழிச்சு அங்கே வந்து வீட்டில எல்லாம் இருந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க வர ஃபோன் பண்ணி இப்போ வந்து எந்த விஷயத்தையும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லேருந்து மகேஷ் வந்து இங்கே நேராக அங்கே பாட்டியை பார்க்கறதுக்காக அங்கே வீட்டுக்கு வராங்க. எங்கே பார்த்தோம்னா அஞ்சலி வந்து கண் முழிக்கிறாங்க. கண் முழிச்சதுமே அவங்க வந்து கதறி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ அவங்களுடைய வயிற்றுல உள்ள குழந்தைக்கு இந்த மாதிரி நடந்து போச்சுன்னு சொல்லவும் இன்னும் அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்னும் மேலும் நம்ம இப்பேற்பட்டவன்ட்டு இருக்கக்கூடாது, ஐயோ அவர் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் வீட்டுக்கு போயிட்டார் அப்படின்னு நர்ஸு சொல்லவும் பாட்டியோட நிலைமை இப்போ என்ன ஆக போதோ தெரியலையே, பாட்டிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சுனால இவர் சும்மா இருக்க மாட்டாரு, இப்போ பாட்டியை வரை இவர் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அஞ்சலி இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம துளசிக்கு ஃபோன் பண்றாங்க.
துளசி சொல்லு அஞ்சலி அப்படிங்கும்போது அப்போ அஞ்சலி அழுதுகிட்டே எல்லா உண்மையும் சொல்றாங்க. அதனால பாட்டி அவர்கிட்ட இருந்து காப்பாற்றணும், நீ தான் எப்படியாவது போகணுங்கா அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே துளசி அதிர்ச்சி அடைகிறாங்க. அஞ்சலி இவ்வளவு தூரம் நடந்திருக்கா அப்படிங்கும்போது பாட்டிக்கு அப்போ வந்து அவரால் தான் இந்த நிலைமையா, அதனால தான் பாட்டியை அவர் வந்து அவர் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டு பிடிவாதமா அழைச்சிட்டு போனாரா, அவர் நல்லவர்னு சொல்லி நம்ம நினைச்சோம், ஆனா இந்த அளவுக்கு அவர் இருப்பாருன்னு சொல்லி கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படிங்கப்போ சரி நான் உடனடியா நான் வந்து உங்க வீட்டுக்கு கிளம்புறேன், எப்படியாவது பாட்டி அவர்கிட்ட இருந்து காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு துளசி பார்த்தோம்னா அவங்க வெற்றிகிட்ட வந்து உதவி கேட்குறாங்க. அப்போ வெற்றி என்ன விஷயம்னு கேட்கும்போது என் கூட நீங்க உடனே வாங்க, எதுவும் என்கிட்ட கேட்காதீங்க, இப்போ சொல்றதுக்கு டைம் இல்லை அப்படிங்கப்போ என்ன துளசி என்ன ஆச்சுது, ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்கும்போது பிரச்சனை தான், நம்ம உடனே அஞ்சலி வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி அழைச்சிட்டு துளசி போறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது?